திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்போது மூன்றாம் பத்தில் 6ஆம் திருவாய்மொழியை பார்ப்போம். கண்ணனை தொழச் சொல்லி நம்மாழ்வார் பல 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 விதமாகச் சொல்கிறார். இப்படி ஆரம்பிக்கிறது. தாமரை கண்ணனாய் உலகேழும் உண்ட அவன் வையம் வானம் மனிதர் தெய்வம் மற்றும் எல்லாமுமாய் தனது ஞானத்தின் காரணமாக எண்ணத்தினாலேயே இவை படைத்தான். பின்னும் தன்னுடை சோதியாய் பிரம்மா விஷ்ணு சிவரூபியாய் நின்று படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய இவற்றை நிர்வாகம் செய்கிறான் காண்பின். மூவர்க்கு முதல்வன் தன்னை நம்முடை உள்ள சாபம் நீக்குபவனை, சாபம் உள்ளன நீக்குபவனை, தடங்கடல் கிடந்தானை தேவதேவனை, தென்னிலங்கை எரியிட்டுச் செற்ற வில்லியை பாவநாசனை பங்கயத்தடங்கண்ணனை பரவுமினோ. வானவர் ஏத்த நின்ன பரமனை பரஞ்சோதியை குரவை கூத்த குழகனை மணிவண்ணனை குடக்கூத்தனை அரவமேறி துயிலும் அண்ணலை இரவும் நண்பகலும் என்றும் ஏத்தும் மனம் வைமினோ. மாயவன் சீர்மையை எம்போன்றோர் உரைப்பதில் என்ன அதிசயம்? சொலப்புகில் இந்திரனும் நான்முகனும் சடைமுடி அண்ணலும் நாள்தோறும் அவன் பாத பங்கயம் செம்மையாக சிந்தித்து ஏத்தி திரிவர். திரியும் காற்றொடு அகல் விசும்பு திணிந்த மண் கிடந்த கடல் எரியும் தீயோடு இருசுடர் தெய்வம் மற்றும் முற்றுமாய் கரியமேனியன் செந்தாமரைக்கண்ணன் கண்ணன் விண்ணோர் இறை சுருண்டு இருண்ட குடற்கற்றை உடைய எங்கள் சுடர்முடி அண்ணல் தோற்றமே. பிறப்பு இறப்பு இல்லாதவன் இருந்தும் பக்தனுக்காக மனித உருவில் தோன்றுபவன் ஒப்பற்றவன் அடியார்க்கு உருவம் காட்டுபவன் நரசிம்மமாக சீற்றத்தில் இருந்த சமயத்திலும் பிரகலாதன் அடிபுக நின்ன செங்கண்மால் நாற்றம் தோற்றம் சுவை ஒலி ஊரல் இவையாக புலன் ஐந்துக்கும் ஈர்ப்புகளாகி நின்ன எம் வானவர் ஏற்றையே அன்றி மற்றொருவரை நானிலேன் எழுமைக்குமே. எழுமைக்கும் எனதாவிக்கு இன்னமுதத்தினை எனது ஆருயிர் கலந்த கதிர்ச்சோதியை மணிவண்ணனை குடக்கூத்தனை அமரர் முனிவர் விழுங்கும் கன்னல் கனியினை தூய மனத்தராய் தொழுமின் இறையும் நில்லா துயரங்களே. தூய மனத்தராய் தொழுமின் இறையும் நில்லா துயரங்களே. துயரமே தரும் வினைகளாய் தான் வினையற்றவனாய் உயர நின்றதோர் சோதியாய் உலகேழும் உண்டு உமிழ்ந்தான் தன்னை பேராசையோடு நம் உயிரை வாங்கும் நமந்தமர்க்கு அரிநெஞ்சினை அச்சுதன் தன்னை தயரதற்கு மகன் தன்னை அன்றி மற்றிலேன் தஞ்சமாகவே. நம் தஞ்சமாகிய தாயொடு தந்தையாய் தாய் தந்தை அற்றவனாய் குறைவில்லாத அமரர் குலமுதல் மூவர் தம்முள்ளும் அமரர் குலமுதல் மூவர் தம்முள்ளும் ஆதியை நீர் உலகத்திலுள்ளீர்கள் மிகப்பெரியோன் அவன் என்று அஞ்சி கூசாதீர். நீவிர் எப்படி நெஞ்சினால் நினைப்பீர்களோ அவன் அதாகும். கடல்வண்ணன் கண்ணன் விண்ணவர் கருமாணிக்கம் எனது ஆருயிர் பட அரவின்னணைக் கிடந்த பரஞ்சுடர் முன்பு நூற்றுவர் வீழ படைமங்க ஐவர்கட்காகி வெஞ்சமத்து தேர் கடவிய பெருமான் கனைகழல் கண்கள் காண்பது என்றுகொல். இவ்வாறாக முடிக்கிறார் இந்த மூன்றாம் பத்தில் ஆறாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.